ஆவாரம் பூவை வச்சு நம்ம சோப்பு செய்கிறதாக இருக்கிறோம். இங்கே பாருங்க, ஆவாரம் பூ இவ்வளோ நிறைஞ்சு இருக்குது. இதில் வந்து ஆவார அரிசின்னு சொல்லுவாங்க. இருக்கிற மூலிகையிலேயே அஞ்சுமே மருத்துவ குணம் கொண்ட ஒரே தாவரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமாக பல தலைப்புகளில் பல வீடியோக்கள் கொடுத்துருந்தாலும் ஆவாரம் பூவை வச்சு நம்ம சோப்பு செய்கிறதாக இருக்கிறோம். ஆவாரம் பூ ஆயிலும் செய்கிறோங்க, ஆவாரம் பூ என்சைமும் செய்கிறோம். புரியுதுங்களா? இதுக்காக தான் நம்ம திம்மம் மலைக்காடு இருக்குது பார்த்தீங்களா, சத்தியமங்கலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலைக்காடுகளுக்கு வந்திருக்கிறோங்க. இங்கே பாருங்கள், ஆவாரம் பூ இவ்வளோ நிறைஞ்சு இருக்குது. அதுக்காக தான் நம்ம யூனிட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க. பாருங்கள், ஆவாரம் பூ பறிக்கிறதுக்காகவே. பாருங்கள், குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னாலும் கண்ணு கெட்ட தூரம் வரையிலும் ஆவாரம் பூவாகவே இருக்குது. இந்த ஆவாரம் பூவில் பாருங்க, ஆவாரம் பூ மட்டும் கிடையாதுங்க, இந்த மொக்கும் வந்து நம்ம பயன்படுத்தலாங்க. இந்த மொக்கில் வந்து அவ்வளோ பெரிய மருத்துவ குணம் இருக்குது. ஏன்னா இது சாயந்தரம் ஆச்சுன்னா இது விழுந்துருங்க, இந்த இதழ் வந்து விழுந்துரும். இதில் தான் மிக சிறப்பான இருக்குதுங்க, சிறப்பான மகத்துவமே இதில் தான் இருக்குது. இந்த ஆவாரம் பூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ மருத்துவ குணம் கொண்டது, ஆவாரம் காய் மருத்துவ குணம் கொண்டது. இதில் வந்து ஆவார அரிசின்னு சொல்லுவாங்க, இதுவும் மருத்துவ குணம் கொண்டதுங்க. அடுத்தது இந்த பட்டை, இலை, புரியுதுங்களா, வேறு, இதில் வந்து இந்த சமூலம்னு சொல்லுவாங்க, இது பூராமே மருத்துவ குணம் கொண்டதுங்க. இருக்கிற மூலிகையிலேயே அஞ்சுமே மருத்துவ குணம் கொண்ட ஒரே தாவரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆவாரம் செடிதாங்க. இது அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டது. இதை வந்து நம்மளுடைய சர்க்கரை வியாதிக்கு மிக அற்புதமாக இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நடைமுறையில் இருக்கிறது பூராமே ஆவார மரத்துலேருந்து எடுப்பாங்க, அது வந்து மருத்துவ குணம் கிடையாதுங்க. அதனுடைய வீடியோக்களையும் நம்ம கொடுக்குறோம். ஆவாரம் காயின்னு சொல்கிறோம் இல்லைங்க, அந்த ஆவாரம் காய்ங்கிறது இதில் தாங்க வருதுங்க. இதில் தான் அந்த ஆவாரம் அரிசி இருக்குது பார்த்தீங்களா, சிறு சிறு அரிசியாக இருக்குங்க, சின்னதாக இருக்கும். அது பூராமே இங்கே பாருங்கள், இது பூராமே அதை சார்ந்தது. புரியுதுங்களா? இதில் வந்து மிக அற்புதமாக இருக்கும். இங்கே பாருங்கள், க்ளோஸ்அப்பில் பார்த்தா தெரியுங்க. இதில் பாருங்கள், உள்ள அரிசி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதுதான் அந்த அரிசிங்க. இது வந்து சித்த மருத்துவத்துக்கு மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியதுங்க. சித்த மருத்துவத்துக்கு அவ்வளோ பெரிய மருத்துவ குணம் கொண்டது. புரியுதுங்க? நிறையா இருக்குதுங்க, திம்மம் காடு பகுதியிலைங்க நிறையா இருக்குது. இதுக்காகவே நம்ம வந்து பார்த்து இதை எடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. பாருங்கள், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, குறைஞ்சபட்சம் ஒரு 15-20 பேர் வந்து நம்மளுடைய யூனிட்டில் வேலை பார்க்குறவங்க அத்தனை பேரையுமே நம்ம வந்து இதை பறிக்கிறதுக்காக கூட்டி வந்திருக்கிறோங்க. கூட்டிகிட்டு வந்து நம்ம எல்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இங்கே ஆவாரப்பூ செடி பார்த்தீங்களா, இது வந்து ஒரு மலைப்பிரதேச செடியாகுங்க. மலைகள் காடுகள் பகுதியில் தான் இது அதிகமாக இருக்கும். இதனோட உயரம் பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குதுங்க. அதிகபட்சம் 3 அடி 4 அடி அப்படியே போச்சுனாலும் 5 அடிக்கு மேலே வராதுங்க. 5 அடிக்கு மேலே வராது. ஆவாரம் பூ வந்து இந்த மாதிரி இருந்ததுன்னா மட்டும்தான் இது ஒரிஜினலான ஆவாரம் வகையை சேர்ந்த வெரைட்டி. இதிலே வந்து மரத்தில் இருந்து கொடுப்பாங்க, அதை வந்து யாரும் ஏமாந்துட வேணாங்க. அது வந்து மர சைஸில் இருக்கும், அதுவும் நம்ம வீடியோவில் கொடுப்போங்க. இதில் வந்து பாருங்கள், இதனுடைய தண்டு பகுதி பார்த்தீங்களா, இதுவும் மருத்துவ குணம் கொண்டது. இதனுடைய பட்டை மருத்துவ குணம், இதனுடைய வேறு மருத்துவ குணங்க. இதுதான் இதனுடைய சிறப்பு. இதில் வந்து நம்ம சோப்பு செய்கிறோம் அப்படின்னா அந்த சோப்போட தன்மை வந்து மிக அற்புதமாக இருக்குங்க. அது என்சைம்லாம் வந்து சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். நம்ம நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இருந்ததுனாலும் இது மாதிரி இடத்த தேடி வந்திருக்கிறோங்க. தேடி வந்து இது மாதிரி பறித்து தான் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்கிறதுக்க லைவாக காமிக்கணும் உங்களுக்கு. நாங்கள் எப்படி எடுக்கிறோங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிறோம். ஆவாரம் பூ வந்து எப்படி கிடைக்குது, ஆவாரம் விதை எப்படி இருக்குது, ஆவாரம் செடி எப்படி இருக்குது, அந்த பூவோட தன்மை என்ன அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோங்க. இங்கே பாருங்கள், இந்த செடி பூராமே உங்களுக்கு ஒரே விதையாக இருக்குது பாருங்கள். இது பூராமே பாருங்கள், இது பூரா காய்ச்சி இருக்குது. அந்த செடியோட அமைப்பு பாருங்கள், செடியோட அமைப்பு பாருங்கள். இது ஒரு மலைப்பிரதேச செடிங்க இது, சரிங்களா? இது வந்து மரத்துலேயும் சேர்ந்தது கிடையாதுங்க, சின்ன வகை செடியும் சேர்ந்தது கிடையாது. தண்ணி இல்லாத பகுதி, வறட்சியான பகுதியில் வளரும். இதை வச்சு தாங்க நம்ம சோப்பு செய்கிறோங்க. சோப்புக்குன்னா அவ்வளோ நல்ல ஒரு அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியதுங்க. நம்ம ஆவாரம் பூ பவுட்ரு செய்யலாங்க. ஆவாரம் பூ பவுட்ரு மட்டும் கிடையாதுங்க, நம்ம ஆவாரம் பூ ஆயிலும் செய்கிறோம். ஆவாரம் பூ ஆயில் மட்டும் கிடையாதுங்க, ஆவாரம் பூ என்சைமும் செய்கிறோம். மூணும் சேர்ந்து நம்ம சோப்பு செய்கிறோம். ஆவாரம் பூவில் நம்பர் 1 சோப்பு நம்ம தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்காக தான் இதை வந்து உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறோம். அதேமாதிரி ஆவாரம் பூ வேணும் அப்படின்னீங்கனாலும் நம்மளுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் வந்து இதை வந்து முறைப்படி, சித்த முறைப்படி உங்களுக்கு பவுடர் பண்ணி கொடுக்கறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோங்க. நேர்களே இங்கே பாருங்க, இவ்வளோ பூ எல்லாரும் கையில் வச்சிருக்கிறோங்க. அதிகப்படியான பூக்களை நம்ம பறிச்சிருக்கிறோம். இது எவ்வளோ பறிச்சிருக்கோம்னு பார்க்குறீங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு 25 கிலோவிலிருந்து 30 கிலோ பறிச்சிருக்கிறோங்க. இவ்வளோ பூக்கள் பறிச்சிருக்கிறோம்னா இது ஒருத்தரால் பறிக்கிறது கிடையாதுங்க. இவ்வளோ பேர் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக பண்ணியிருக்கிறோங்க. இது முதல்ல இவர்களுக்கு பூரா பேருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இது போல நிறைய வீடியோக்கள் நம்ம கொடுப்போங்க. வீடியோக்கள் கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, பொருட்களும் கொடுப்போம். பொருட்களும் வந்து ஆவாரம் பூ, ஆவாரம் என்சைம், ஆவாரம் ஆயில் ப்ளஸ் ஆவாரம் பூ சோப்பு, புரியுதுங்களா? இது பூரா கொடுக்க இருக்கிறோம். அதனால் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.